ரசம் வைக்கிறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். மிளகு, ஜீரகம், தனியா, காஞ்ச மிளகாய், பூண்டை அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு
கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகிடுச்சு.
கடுகு போட்டுருங்க.
காஞ்ச மிளகாய் போட்டுருங்க.
கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளியை போட்டுருங்க. அரைச்ச மசாலா போட்டுருங்க. வதக்கிக்கோங்க.
வதங்கிடுச்சு. புளி தண்ணியும் உப்பும் சேர்த்துருங்க.
பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருங்க. ரசத்தை நல்லா கொதிக்க வைக்கக்கூடாது. கொஞ்சமாக கொதிக்க வர்ற அந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை போட்டு இறக்கிடுங்க. சூடான சுவையான ரசம் ரெடி.